ஃபிலிம் டு நேர் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். சர்ச்சைனா விஷால், விஷால்னா சர்ச்சை, உங்களுக்கே கேள்விப்பட்டிருப்பீங்க. நடிகர் சங்கத்தின் செயலாக இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் வந்து ஒரு தடாலடி ஒரு நடிகர் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் வந்து முதல் முதல் நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக பதவி ஏற்கிறப்ப திருட்டு வீடியோ ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ கடையெல்லாம் போயெல்லாம் ரைடெலாம் பண்ணி பயங்கரமான ஒரு ஸ்டண்ட்லாம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி நடிகர் சங்க தேர்தல்னு வென்றெடுத்தனோ அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா எடுத்து கலைஞரை எடுத்து நான் ஆர்கே நகர் தேர்தலையும் நின்று வென்றெடுப்பேன்னு சொல்லி ஆர்கே நகர் தேர்தலில் போய் வேட்புமனு தாக்கல் வந்து யாரை முன்மொழினோ யாரை வழிமொழினோ கூட தெரியாமல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டு அந்த தேர்தலில் நின்னார். உங்களுக்கே தெரியும், அவர் வேட்புமனு கடைசியில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதுவும் ஒரு சர்ச்சையில் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா, மழை வெள்ளத்தால் மக்கள்லாம் பாதிக்கப்படுறப்ப அண்ணா நகரில் இருக்கக்கூடிய எங்கள் வீட்டில் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி மேயர் பிரியாவுக்கு கேள்வி எழுப்பி அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அண்ணா நகரில் உயரமான இடத்துல இருக்க எங்களுக்கே இவ்வளோ பெரிய அவலங்கள் இருக்குன்னா சாமானிய மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவரும் அந்த கேள்வி எழுப்பியிருந்தார். இப்படி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்ச்சையான விஷயங்களே அவர்கிட்ட போயிட்டே இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டான என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை எதிர்த்து, அவருடைய படத்தினை எதிர்த்து, அவர் நடித்த காட்சியிலிருந்து எடுத்து அதை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி மதுகுடிப்போருடைய சங்கத் தலைவர் செல்லப்பாண்டியன் ஒரு அறிக்கை விட்டிருக்கார். என்னென்னா, விஷால் வந்து ரத்னம் அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கிறாரு. அந்த படத்தில் வந்து டாஸ்மார்க்கில் வந்து எல்லாரும் போய் டாஸ்மார்க்குன்ற ஒரு காட்சி வருது. அந்த காட்சியில் எல்லாரும் போய் மது வாங்க போகிறாங்க. அப்போ வந்து நீ இவ்வளோ குடிச்சும் போதை ஆகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த மது வாங்குறவங்களாம் அடித்து திரத்துறாரு. ஒரு சக மனிதனாக, சக குடிகாரனாக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம். எங்களுடைய மதுகுடிப்போர் நல சங்கத்தினோட உறுப்பினரை எப்படி விஷால் அடிக்கலாம், அந்த காட்சியை நீக்கு நீக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்றைக்கு பேசும் பொருளாக ஆயிருக்கு. இப்போ திருட்டு வீடியோவுக்காக அவர் போய் ரைடு நடத்தினது உண்மை. ஆர்கே நகர் எலெக்ஷன் தேர்தலில் போய் நின்று வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது உண்மை. மேயர், நம்மளுடைய சென்னை வணக்கத்துக்குரிய மேயருக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுத்து வீடியோ வெளியிட்டது உண்மை. ஆனால் டாஸ்மார்க்கிலே குடிக்கிறவர்களை போயிட்டு டாஸ்மார்க்கில் யாரும் குடிக்காதீங்கன்னு அறிவுரை சொல்லி அவர்களை அடித்து துரத்துற மாதிரி அவர் நடித்த காட்சி உண்மை இல்லை. அது வந்து ரத்னம் அப்படின்ற ஒரு படத்துக்காக செட்டு போட்டு எடுக்கப்பட்டது. எப்படி வந்து சில பேர் வந்து பெண் பித்தர்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, டேய் நீ வந்து மரத்துக்கு சேலை கட்டினாலும் கொஞ்ச நேரம் நின்று தாண்டா பார்த்துட்டு போவான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி டாஸ்மார்க்குன்னு அப்படின்னு ஒரு பேரை பார்த்தாவே குடிகாரர்கள்லாம் ஒன்றே போய் அங்கே நின்று கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்ற நீங்கள் வலைதளத்தில் ஆளுங்கட்சி எதிர்த்து பல விஷயங்கள் வைரலாக போயிட்டுருக்கு. அப்போ என்னென்னா, டாஸ்மார்க்குன்னு ஒரு செட்டு போட்டு அந்த செட்டில் குடிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுக்கிறப்ப கூட இந்த டாஸ்மார்க்னு ஒரு போர்டை பார்த்து நிஜமான குடிகாரர்கள் நிறைய பேர் போயிட்டாங்களாம் அது உள்ள சரக்கு கொடுங்க அப்படின்னு. அந்த அளவு வந்து டாஸ்மார்க் வந்து மக்கள் மனதில் ஒன்றோடு ஒன்றாக கலந்து விட்டது அப்படின்றது தான் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி.
அப்போ இது கூட ஒரு பெரிய காமெடி. அந்த டாஸ்மார்க்கில் வந்து படத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு காட்சியில் விஷால் தான் உங்களுக்கு தராளி பண்ணுவார்ல, உடனே போய் 4 பேர் அடிக்கிறாரு, அதெல்லாம் டாஸ்மார்க்கில் யாரும் குடிக்கூடாதுன்னு சொல்லி திரத்துறாரு. திரத்திட்டு மட்டும் இல்லாமல் நீ இவ்வளோ போதை ஆகிட்டிய, இன்னும் நீ போதை ஆகணும்னு வசனம் பேசுகிறாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெளியே வர மாதிரி ஒரு காட்சி வந்துன்னா இதை எவனும் படம் பிடிச்சி நம்ம மது குடிப்பவருடைய நலசங்கத்தினுடைய தலைவர் செல்லப்பாண்டியன் காமிச்சிருக்காரு. படப்பிடிப்பில் தான் நடந்துச்சுன்னு தெரியாமல் அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. என்னுடைய உறுப்பினர்களை, எங்களை மது குடிப்பவருடைய சங்கத்தினோட உறுப்பினர்கள் வந்து விஷால் அவமானப்படுத்திட்டாரு. தமிழ்நாடுகளுக்கே வந்து இன்றைக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கக்கூடிய டாஸ்மார்க் மூலம் வருமானத்தில் கொடுக்கக்கூடிய எங்கள் குடிமக்களை அவர் கேவலப்படுத்தி விட்டார்னு சொல்லி அவர் அறிக்கை விடுறாரு. அப்போ ஒரு விஷயம் தெள்ள தெளிவாக தெரிகிறது என்னன்னா, டாஸ்மார்க்கும் போர்டு வச்சாவே குடியாரில் எல்லாம் உள்ளே போகிறாங்க, மாற்று இல்லை. சரி, அது ஒரு சினிமாவுக்காக தான் எடுக்கப்பட்டதுன்னு எந்த புரிதல் இல்லாமல் செல்லப்பாண்டியன் ஒரு அறிக்கை விடுறாரு. அப்போ வந்து எல்லாரும் அறிக்கையை தேடி அலையிறாங்களா, கண்டனத்தை தேடி அலையிறாங்களா, பிரச்சனையை தேடி அலையிறாங்களா, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம வந்து வெளியில் வரணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா அப்படின்றது ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. அப்போ படத்தில் மட்டும்தான் திரு விஷால் அவர்கள் நடிப்பார்கள், நிஜத்தில் நடிக்க மாட்டாருன்னா இல்லை, நிஜத்திலே நடிக்கிறாரு. ஏன்னா நிஜத்தில் நடிச்சனால்தான் அவர் வந்து திருட்டு விசிடியை ஒழிப்பதற்காக நேரடியாக களத்தில் இறங்கினார். எங்கள் வீட்டுக்கு மழை இத்தனையும் உதயநிதி தான் நீங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கார், உதயநிதி விஷாலோட க்ளோஸ் பண்ணி இருந்தாலும் எங்கள் வீட்டில் தண்ணி வந்து விட்டது, இங்கே கவுன்சிலர் இருக்காங்களா, எம்எல்ஏ இருக்கிறாங்களா, எம்பி இருக்காங்களா, கவர்மெண்ட் எந்திரம் வேலை செய்கிறதான்னு ஓப்பன் கமிட்மெண்ட்டாக அவர் கொடுத்தார். அதெல்லாம் பாராட்டத்தில் ஒரு விஷயம். இனி விஜயகாந்த் இறப்புக்கு மற்றவர்கள் வர முடியலனாலும் அவரும் வர முடியலனாலும் ஒரு ஓப்பனாக ஒரு வீடியோ போட்டு நீங்கள் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்வதற்கு பெருமைன்னு சொல்லி கடைசியில் அவர் வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே விஜயகாந்த் போய் நடித்தார். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒரு படத்துக்காக நடிக்கப்பட்ட ஒரு காட்சியில் கூட வந்து ஒரு மக்கள் வந்து நேரடியாக போய் அங்கே அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க அப்படின்றது தமிழ்நாட்டில் எந்த அளவு மது ஊறி கிடக்கிறது, எந்த அளவு ஒரு மது கலாச்சாரம் மக்களிடம் பரவி கிடக்கிறது மிகப்பெரிய ஒரு உதாரணம். இது படத்தில் நடித்த ஒரு காட்சி தான் தெரியாமே அதுக்கு ஒருத்தர் கண்டனம் தெரிவிக்கிறார் பாருங்க. அப்ப இவர்களெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வர வேண்டும், கண்டனத்தைக்கு அலையணும் அப்படின்னு சொல்லி அலையிறாங்களா அப்படின்றதும் வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக ஒரு விஷயத்த சொல்றோம். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும். நீங்கள் போர்டு போர்டாக போட்டால் மட்டும் தெரியாது. டாஸ்மாக்கை நீங்கள் தொடர்ந்து திறந்து வச்சுக்கிட்டு இந்த போர்டை போகிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் 4700 கடைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னு சொல்கிறது, 46,000 கோடி வருமானம் வருதுன்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பல ஒரு 1 கோடிக்கு 1.5 கோடி பேர் குடிமகனாக இருக்கிறாங்க, 5 பேரில் ஒருத்தர் குடிக்கிறாங்க அப்படின்னு இன்றைக்கு புள்ளி விவரங்கள் சொல்கிறது. இப்படி பல விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் வளர்ந்து விட்ட நடிகர்கள் தன்னுடைய காட்சிகளில், தன்னுடைய படக்காட்சிகள், குறிப்பாக ரஜினி, கமல், விஜய், அஜித், விஷால் யார் யார் வளர்ந்து விட்டு மக்கள் மனதை வென்றெடுத்திருக்கார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய படத்தில் புகைப்பிடிக்கிற காட்சிகளும் டாஸ்மார்க் மூலம் மது அருந்து காட்சிகளும் தவறு இடம்பெறாமல் அதை தவிர்க்க வேண்டும். இதனால் வரக்கூடிய துன்பங்களை மக்களிடம் எதிர் சொல்ல வேண்டும். இதனால் மக்கள் எவ்வளோ வந்து பிரச்சனையை மாட்டுறாங்க, அவங்க குடும்பம் எப்படி சீரழிகிறதுன்றதெல்லாம் ஒரு மாறலாக தன்னுடைய படத்தில் வைத்தால் மட்டும்தான் இந்த டாஸ்மாக் மோகத்திலிருந்து நாம் வெளிவர முடியும். இந்த டாஸ்மாக் குடிப்பவனுக்கும் மூக்கு வைக்கிறது சங்கம் மாதிரி செல்ல பண்ணப்பட்ட ஆட்கள்லாம் இனிமேலாவது திருந்த வேண்டும். மது மறுவாழ்வு மையத்தில் அங்கங்கே வைக்க வேண்டும் அப்படின்றது தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். சினிமாவுக்காக விஷால் வந்து டாஸ்மார்க்கில் போய் அடிக்கிறதை நிப்பாட்டி விட்டு நிஜத்திலும் போய் டாஸ்மார்க் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கெல்லாம் மக்களுக்கு விழிப்புணர்வை திரு விஷால் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் நிகழ்ச்சி வாயிலாக நம்ம கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.